பாருங்கடி.
தோல் வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஆலம்பழம் போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு
ஆலம்பழம் போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு
அழகாய் வந்ததை ஏலேலும் பாருங்கடி.
அழகாய் வந்ததை ஏலேலும் பாருங்கடி.
மரத்தில ஏலேலும் தொட்டில் கட்டி பார்வதி அம்மனை ஏலேலும் கற்காட்டி
பார்வதி அம்மனை ஏலேலும் சக்காட்டி
பட்ட மரமும் ஏலேலும் தலைவிடவே
மரமும் ஏலேலும் தலையிடவே
பார்வதி அம்மன் ஏலேலும் குலவிடவே
பார்வதி அம்மன் ஏலேலும் குலவிடவே
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சிப்பு போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு
போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு
பின்னழகையும் ஏலேலும் பாருங்கடி.
பின்னழகையும் ஏலேலும் பாருங்கடி.
முல்லை படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
முல்லைப்பு போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு முன்வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
முன்வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
பகல் படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
பகல் சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
பகல் பழம் போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு
ஏலேலும் முத்தாரம்மைக்கு
கல்வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
கோவை படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
பாருங்கடி.
கோவை பழம் போல ஏலேலும் முத்தாரம்மைக்கு குலவரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
பாறை படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
சுத்தி படர்ந்ததை ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
காரை பழம் போல ஏலேலும் முத்தாரம்மை கால்வரிசையும் ஏலேலும் பாருங்கடி.
ஏலேலும் பாருங்கடி.
போடுங்களே ஏலேலும் பெண்டுகளா பொன்னான ஏலேலும் மணிக்குலவை
ஏழேழு மணிக்குலவை
ஒன்றாம் முளை கோட்டு முளை
ஒன்றாம் முறை ஓட்டு முறை
முத்தாரம்மன் தாயே
தாரமன் தாயே
முத்தாரம்மன்
தாரமன் தாயும் வந்து
நல்ல ஜலம் தொளிப்பாள்.
நல்ல ஜலம் தொளிப்பார்.
இரண்டாம் முளை இரட்டை முளை
இரண்டாம் முறை இரட்டை முறை
இந்திராணி தாயே
இந்திராணி தாயே
இந்திராணி தாயும் வந்து
இந்திராணி தாயும் வந்து
முளை வளர்த்து தந்தாள்.
முளை வளர்த்து தந்தாள்.
மூன்றாம் முளை முத்து முளை
மூன்றாம் முறை முத்து முறை
முத்தாரம்மன் தாயே
தாரமன் தாயே
முத்தாரம்மன் தாயும் வந்து
தாரமன் தாயும் வந்து
நல்ல ஜலம் தொளிப்பாள்.
நல்ல ஜலம் தொளிப்பார்.
நான்காம் நாள் நாற்று முளை
நான்காம் நாள் நாற்று முறை
நகாரம்மன் தாயே
தாரமன் தாயே
நகாரம்மன் தாயும் வந்து
தாரமன் தாயும் வந்து
நல்ல ஜலம் தொளிப்பாள்.
நல்ல ஜலம் தொளிப்பார்.
ஐந்தாம் நாள் மஞ்சள் முளை
ஐந்தாம் நாள் மஞ்சள் முளை
மாரியம்மன் தாயே
மாரியம்மன் தாயே
மாரியம்மன் தாயும் வந்து
மாரியம்மன் தாயும் வந்து
முளை அழகை பார்ப்பாள்.
முளை அழகை பார்ப்பார்.
ஆறாம் முளை அடுக்கு முளை
ஆறாம் முறை அடுக்கு முறை
ஆனந்தவல்லி தாயே
ஆனந்தவல்லி தாயே
ஆனந்தவல்லி தாயும் வந்து
ஆனந்தவல்லி தாயும் வந்து
முளை அழகை பார்ப்பாள்.
முளை அழகை பார்ப்பார்.
ஏழாம் முளை எடுக்கும் முளை
ஏழாம் முறை எடுக்கும் முறை
முத்தாரம்மன் தாயே
தாரமன் தாயே
முத்தாரம்மன் தாயும் வந்து
தாரமன் தாயும் வந்து
முளை அழகை பார்ப்பாள்.
முளை அழகை பார்ப்பார்.
எட்டாம் முளை சன்னதி முளை
எட்டாம் முறை சன்னதி முறை
மாரியம்மன் தாயே
மாரியம்மன் தாயே
மாரியம்மன் தாயும் வந்து
மாரியம்மன் தாயும் வந்து
நல்ல ஜலம் தொளிப்பாள்.
நல்ல ஜலம் தொளிப்பார்.
விடுங்க. ஆடி நல்ல ஏழேழும் மாதத்திலே
ஏழேழு மாதத்திலே
ஆன திங்கள் ஏழேழும் வாரத்திலே
திங்கள் ஏழேழு வாரத்திலே
வெள்ளியொரு ஏழேழு நாளையிலே
ஏழேழு நாளையிலே
வேளவன ஏழேழும் கிழமையிலே
ஏழேழும் கிழமையிலே
விட்டு தின ஏழேழும் வாரீர்களா
ஏழேழும் வாரீர்களா
விஞ்ஞான தோழிகளால்
விஞ்ஞான ஏழேலும் தோழிகளா.
அப்படியே ஏலேலும் நல்லதென்று
அப்படியே ஏழேலும் நல்லதென்று
விக்குதின ஏலேலும் வாரீர்களா.
ஏழேலும் வாரிகளா.
பண்ணப்பட்டி ஏலேலும் கிள்ளிப்பட்டி
வண்ணப்பட்டி ஏழேலும் கிண்ணி பட்டி
வகச்சி வகை ஏலேலும் ஏழு பெட்டி
ஏழேலும் ஏழு பட்டி
வண்ணப்பட்டி ஏலேலும் கை கொடுத்து
வண்ணப்பட்டி ஏழேலும் கை கொடுத்து
வாழைகளை ஏலேலும் தண்டல் பண்ணி
வாழைகளை ஏழேலும் சண்டல் பண்ணி
கிள்ளிப்பட்டி ஏலேலும் கை கொடுத்து
கிண்ணி பெட்டி ஏழேலும் கை கொடுத்து
குழந்தைகளை ஏலேலும் தண்டல் பண்ணி
குழந்தைகளை ஏழேலும் சண்டல் பண்ணி
சின்ன முத்தார் ஏலேலும் அம்மனுக்கு
சின்ன முத்தார் ஏழேலும் அம்மனுக்கு
திருவயிறும் ஏலேலும் போட்டிடுங்கள்.
திருவயிறும் ஏழேலும் போட்டிடுங்கள்.
பெரிய முத்தார் ஏலேலும் அம்மனுக்கு
பெரிய முத்தார் ஏழேலும் அம்மனுக்கு
பெருமையிலும் ஏலேலும் போட்டிடுங்கள்.
பெருமையிலும் ஏழேலும் போட்டிடுங்கள்.
நாட்டினிலே ஏலேலும் விளையும் வண்ணம்
நாட்டினிலே ஏழேலும் விளையும் வண்ணம்
நல்பண்ணங்கள் ஏலேலும் போட்டிடுங்கள்.
நற்பண்ணங்கள் ஏழேலும் போட்டிடுங்கள்.
பூமியிலே ஏலேலும் விளையும் வண்ணம்
பூமியிலே ஏழேலும் விளையும் வண்ணம்
புது பண்ணங்கள் ஏலேலும் போட்டிடுங்கள்.
புது பண்டங்கள் ஏழேலும் போட்டிடுங்கள்.
காட்டினிலே ஏலேலும் விளையும் வண்ணம்
காட்டினிலே ஏழேலும் விளையும் வண்ணம்
கனப்பண்ணங்கள் ஏலேலும் போட்டிடுங்கள்.
கனபண்ணங்கள் ஏழேலும் போட்டிடுங்கள்.
நெல்லு விதை ஏலேலும் போட்டவர்கள்
நெல்லுவிதை ஏழேலும் போட்டவர்கள்
நெடுநாளாய் ஏலேலும் வாழ்ந்திருப்பார்.
நெடுநாளா ஏழேலும் வாழ்ந்திருப்பார்.
பைத்தன் விதை ஏலேலும் போட்டவர்கள்
பைத்தவிதை ஏழேலும் போட்டவர்கள்
பல நாளாய் ஏலேலும் வாழ்ந்திருப்பார்.
பல நாளா ஏழேலும் வாழ்ந்திருப்பார்.
காண விதை ஏலேலும் போட்டவர்கள்
காணவிதை ஏழேலும் போட்டவர்கள்
கனநாளாய் ஏலேலும் வாழ்ந்திருப்பார்.
கனநாளா ஏழேலும் வாழ்ந்திருப்பார்.
விதை ஏலேலும் போட்டவர்கள்
எள்ளு விதை ஏழேலும் போட்டவர்கள்
என்னாலும் ஏலேலும் வாழ்ந்திருப்பார்.
என்னாலும் ஏழேலும் வாழ்ந்திருப்பார்.
ஆட்டுடையான் ஏலேலும் தொழுதிருந்து
ஆட்டுரையார் ஏழேலும் தொழுதிருந்து
ஆட்டுரமும் ஏலேலும் மாறிக்கொண்டு
ஆட்டுரமும் ஏழேலும் மாறிக்கொண்டு
மாட்டுடையான் ஏலேலும் தொழுதிருந்து
மாட்டுடையார் ஏழேலும் தொழுதிருந்து
மாட்டுரமும் ஏலேலும்
மாட்டுரமும் ஏலேலும் வாரிக்கொண்டு
வெள்ளாரம் ஏழேலும் தொழுதிருந்து
எல்லாரும் ஏலேலும் தொழுதிருந்து
வெள்ளாமைக்களும் ஏழேலும் மாறிக்கொண்டு
எல்லாவற்றிலும் ஏலேலும் வாரிக்கொண்டு
சம்சாரி ஏழேலும் தொழுதிருந்து
ஏலேலும் தொழுதிருந்து
சம்பாவைக்களும் ஏழேலும் மாறிக்கொண்டு
பாவிக்கணும் ஏலேலும் வாரிக்கொண்டு
செங்கலை ஏழேலும் இடித்து வைத்து
செங்கலை ஏலேலும் இடித்து வைத்து
சிறப்பாக ஏழேலும் முளை பரத்தி
சிறப்பாக ஏலேலும் முளை பரத்தி
முற்றத்திலே ஏழேலும் முளை பரத்தி
முற்றத்திலே ஏலேலும் முளை பரத்தி
முத்தாரம்மன ஏழேலும் காவல் வைத்து
தாரமண ஏலேலும் காவல் வைத்து
வீட்டுக்குள்ளே ஏழேலும் முளை பரத்தி
வீட்டுக்குள்ளே ஏலேலும் முளை பரத்தி
உட்மாயமன ஏழேலும் காவல் வைத்து
மாயமனை ஏலேலும் காவல் வைத்து
போடுங்களே ஏழேலும் பெண்டுகளாய்
ஓடுங்களே ஏலேலும் பெண்டுகளா
பொன்னான ஏழேலும் மணிக்குலவை.
பொன்னான ஏலேலும் மணிக்குலவை.
பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. சரியாக பதினொன்று.